ஈன்ற பொழுதினில் ஈரைந்து மாதங்கள் சுமந்து ஈன்ற பொழுதினில் என் குரல் கேட்டு புன்னகைத்தவள் நீயம்மா. ஈரைந்து மாதங்கள் சுமந்து ஈன்ற பொழுதினில் என் குரல் கேட்டு புன்னகைத்தவள் நீயம்மா. கருவிலே எனக்கு உருவம் கொடுத்து என்னை வரைந்த ஓவியன் நீயம்மா. கருவிலே எனக்கு உருவம் கொடுத்து என்னை வரைந்த ஓவியன் நீயம்மா. என் முகம் பார்க்கும் முன்பே, என் குரல் கேட்கும் முன்பே என்னை முழுதாய் நேசித்த முதலுறவு நீயம்மா. என் முகம் பார்க்கும் முன்பே, என் குரல் கேட்கும் முன்பே என்னை முழுதாய் நேசித்த முதலுறவு நீயம்மா. தாலாட்டு பாடி என்னை உன்மடியில் தூங்க வைத்து, தாலாட்டு பாடி என்னை உன்மடியில் தூங்க வைத்து, தரணியில் நான் வாழ தன்னலம் பாராது என்னை காத்திட்டவள் நீயம்மா. தரணியில் நான் வாழ தன்னலம் பாராது என்னை காத்திட்டவள் நீயம்மா. தடுமாறாமல் தடம் மாறாமல் தன்னம்பிக்கையோடு பயணிக்க உன்கை கொடுத்து என் கை உயர்த்தியவள் நீயம்மா. தடுமாறாமல் தடம் மாறாமல் தன்னம்பிக்கையோடு பயணிக்க உன்கை கொடுத்து என் கை உயர்த்தியவள் நீயம்மா. உடலும் உள்ளமும் உறக்கமின்றி எமக்காய் முப்பொழுதும் இயங்கிடும் இயந்திரம் நீயம்மா.